வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சென்னை அசோக் நகர் மற்றும் சைதாப்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் மகாவிஷ்ணுவை சென்னை விமான நிலையத்தில் சைதாப்பேட்டை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். மகாவிஷ்ணு என்பவர் யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. கடந்த நான்கு நாட்களாக எல்லா ஊடகங்களும் இவரை பற்றி பேசி பேசியே இவர் யாருன்னு எல்லோருக்கும் தெரிவிச்சிருக்காங்க. யார் இந்த மகாவிஷ்ணு? பரம்பொருள் அறக்கட்டளையோட நிறுவனர். இவர் நிறைய இடங்களுக்கு போய் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் அசோக் நகரில் உள்ள அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு சொற் சொற்பொழிவதற்காக அழைக்கப்பட்டார். அவர் என்ன பேசுகிறாருன்னா, நம்ம எல்லோரும் ஒழுக்கமாக இருக்கணும், யாரையும் துன்புறுத்தக்கூடாது, எந்த பாவங்களும் செய்யக்கூடாது. கடவுள் ஏன் எல்லோரையும் ஒரே மாதிரி படைக்கலை? ஒருத்தரை ஏழையாக படைக்கிறார், ஒருத்தரை பணக்காரராக படைக்கிறார், ஒருத்தர் நோயாளியாக இருக்காங்க. ஏன் ஒரு மாதிரி ஒரே மாதிரி படைக்கலைன்னா, நீங்கள் என்ன செஞ்சீங்களோ, நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். அந்த பள்ளியில் உள்ள மாற்றுத்திறனாளி தமிழ் ஆசிரியருக்கு கோபம் வருது. நீங்கள் என்ன மறுபிறவை பற்றி கர்மா பற்றியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறது தப்புன்னு சொல்கிறாரு. அதற்கு மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, தப்புன்னா என்னை எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு. அரசு பள்ளியில் கர்மாவை பற்றி மறுபிறவை பற்றி நீங்கள் பேசக்கூடாதுன்னு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு. பாவ புண்ணியத்தை சொல்லிக் கொடுக்கறதுல என்ன தப்புன்னு மகாவிஷ்ணு கேட்குறாரு. அவரை அழைச்சதுனால அவர் போய் அங்கே பேசுகிறாரு. மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களை அவர் சொல்லி கொடுக்குறாரு. இந்த காலத்தில் பாவ புண்ணியத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறது தப்பே இல்லை. சின்ன பசங்கெல்லாம் போதைக்கு அடிமையாகி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கத்தி எடுத்து வெட்டுறான். ஒரு பெண் ரெண்டு நாள் பேசிட்டு மூணாவது நாள் பேசலைன்னா மனசாட்சியே இல்லாமல் அந்த பெண்ணை கொல்றாங்க. சின்ன குழந்தைகளை கூட விடுறதில்லை. அப்படி இருக்கும்போது பாவ புண்ணியத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? அவர் நல்லெண்ணத்தோடு தான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அந்த ஆசிரியரோட மனத்தை மனசை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. அந்த பள்ளியில் அந்த ஆசிரியர் கேட்டார், மகாவிஷ்ணு அவர்கள் பதில் சொன்னார். அந்த விஷயம் அங்கேயே முடிஞ்சிடுச்சு. மகாவிஷ்ணு சொற்பொழிவதற்காக ஆஸ்திரேலியா போயிட்டார். இந்த சம்பவம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. அந்த சம்பவத்தை இப்பொழுது பெரும் பேசும் பொருளாக்கியிருக்காங்க. அதை பார்த்துட்டு மகாவிஷ்ணு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அந்த வீடியோவில், நான் சட்டத்தை மதிக்கிறேன், நான் மூன்று மாதம் வரை ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், காவல்துறைக்கு சிரமம் கொடுக்காமல் நானே நேரில் வந்து விளக்கம் கொடுக்கிறேன்னு சொல்லி அவர் செ சென்னைக்கு வருகிற நேரத்தையும் குறிப்பிட்டு தன்னுடைய பரம்பொருள் யூடியூப் சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கார். அவர் வருவதை தெரிந்து கொண்டு பத்திரிகையாளர்கள், மீடியாக்கள் எல்லாம் காத் விமான நிலையத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க. யார் கண்ணிலும் படாமல் மகாவிஷ்ணுவை பின்பக்கமாக காவல்துறையினர் அழைச்சிக்கிட்டு போய் சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக செய்தி வெளியாகிறது. நம்ம என்ன கேட்குறோம்னா, அவரே நேரடியாக வரேன்னு சொல்லித்தான் வராரு, அவரே காவல் நிலையத்துக்கு வரப்போகிறாரு. யாருக்கும் தெரியாமல் தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி விமான நிலையத்துக்கு போய் அவரை அழைச்சிக்கிட்டு வந்து வர வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளோ பெரிய தவறு செய்கிறவங்கெல்லாம் ஊருக்குள்ளே நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பள்ளியில் இவர் அழைச்சாங்க, இவர் போய் பேசினார். விமான நிலையத்திற்கே போய் கைது பண்ணுற அளவுக்கு இவர் என்ன தவறு பண்ணார்? இந்த கைதுக்கு பின்னாடி எதுவோ இருக்குது, அது என்னன்னு கூடிய சீக்கிரம் வெளியே வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.